காத்தவராயன் இடத்தில் கண்டிப்பாக காணிக்கை செலுத்தி வீடு விட்டு சென்றால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். அதாவது அத்துவழி பத்துவழி பேய் பிசாசு காத்து கருப்பு எந்த ஒரு காரியம் இருந்தாலும், திருமண காரியம், பள்ளி படிப்பானாலும், எந்த ஒரு காரியம் இருந்தாலும் காத்தவராயன் கழுகு மரத்தில் இருக்கின்ற நேரத்தில் காத்தவராயன் இடத்தில் காணிக்கை செலுத்தி வீடு பெற்று சென்றால் உங்களுடைய கோரிக்கை என்பது கண்டிப்பாக விலகும். அதிகாலை நேரத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். காணிக்கை இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, தயவுசெய்து தாய்மார்கள், பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவரும் காத்தவராயன் இடத்தில் காணிக்கை செலுத்தி விபூதி பெற்று சென்று கழுகு மரத்தை தொட்டு கும்பிட்டால் உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக விலகும். தயவுசெய்து ஒவ்வொருத்தரும் வாங்க. ஹலோ, கோயிலில் விபூதி எடுத்துருவாங்க பூசாரி ஐயா.
தம்பி இருந்தா.
nadakam பார்க்குற பெருசு கிடையாது. கழுகு மரத்தை தொட்டு கும்பிட்டு காத்தவராய இடத்தில் காணிக்கை செலுத்தி வீடு பெற்று சென்றால் உங்களுடைய கோரிக்கை என்பது கண்டிப்பாக நிறைவேறும். தயவுசெய்து எல்லோரும் வீட்டில் இருந்தாலும் சரி, தயவுசெய்து மரத்தை தொட்டு கும்பிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ஒவ்வொருத்தரும் வரிசையா வாங்க.